வெப்பமான நிலைகள் தாக்கப்படும் போது வெப்பமாக்கி ஈர்க்கும் காந்தமாகும் போது அதிலிருந்து இயக்க சக்தி என்ற நிலைகளே உருவாகின்றது. அதைதான் ஆதி சக்தி என்பது விஷம், ஆதி லட்சுமி என்பது ஆதியில் உருவான காந்தம், ஆதி பரா சக்தி என்பது ஆதியில் உருவான நெருப்பு வெப்பம். இது மூன்றும் ஓர் அணுவாக உருவாகி அணுவின் தன்மை அடைந்த பின் அதன் அருகிலே இருக்கக்கூடிய எது எது உருவாகின்றதோ அதை தன்னுடன் கவர்ந்து அழைத்து இணைத்து கொண்டால் அதற்கு பேர் மனம், ஞானம். ஆனால் அதை சரஸ்வதி என்று காரண பெயரை சூட்டுகின்றார்கள். சரஸ்வதி என்றால் இப்போது நாம் மிளகாயை நாம் வாயில் வைத்தால் அது காரமாக இருக்கின்றது. அதை இந்த காரம் என்ற நிலை நம்மை உணர்த்துகின்றது. அப்போது நாம் அதை காரம் என்று தெரிந்து கொள்கின்றோம். அது தெரிவதுதான் ஞானம், தெரியப்படுத்துவதுதான் உணர்வு, தெரிய அடுப்பதுதான் இந்த நிலை என்ற நிலைகளை இதை உருவாக்க நிலைகளை கூறுகின்றார். இதே போல அது உருவாகி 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 மற்ற அது அணுக்களின் ஒவ்வொரு விதமாக உருவாகும் அந்த ஆவிகளை சுவாசித்து அணுக்களின் தன்மை பேரண்டத்தில் பரவிக்கொண்டே உள்ளது. இவ்வாறு இன்று நமது பூமியில் வேப்ப மரம் தன் கசப்பான சத்தை அது வெளிப்படுத்துகின்றது. இருந்தாலும் அந்த கசப்பான சத்து இருக்கப்படும் போது ரோஜாப்பின் மனத்தை தன் அருகிலே விடுவதில்லை. கசப்பான அந்த சத்தினை ரோஜாப்பு தன் அருகிலே விடுவதில்லை. ரோஜாப்பின் தன் நறுமணமான சத்தை இந்த கசப்பான சத்து வேப்ப மரம் அருகிலே விடுவதில்லை. அதே போன்று ஒரு விஷச்செடியின் சத்தை மற்ற எதை வந்தாலும் தன்னை தவிர மற்றதை தனக்குள் ஏற்றுக்கொள்வதில்லை. இதைத்தான் சாஸ்திரங்கள் கூறுகின்றது ரிக் என்று. இப்போது வேப்ப மரமும் இருக்கு, ரோஜா பூவும் இருக்கு, அதே சமயம் விஷச்செடியும் இருக்கு. ஆனால் வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய வெளிப்படும் மனம், சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம், காந்தம், விஷம், இது மூன்றும் இந்த வேப்ப மரத்தில் வரும் கசப்பினை கவர்ந்து அந்த கசப்பை வெளிப்படுத்தும் அந்த அணுவாக வெளிப்படுகின்றது. இதை சாம என்று காரணப்பேரை சூட்டுகின்றார்கள் ஞானிகள். சாதாரணமா நாம் புரிந்து கொள்ளும் வண்ணம். அதே சமயம் இந்த ரோஜாப்பூ செடியிலிருந்து நறுமணத்தை இந்த சூரியனின் காந்த சக்தி கவர்மை என்றால் அந்த காந்த சக்தி கவர்ந்து அது மனங்களாக வெளிப்படுத்தும் போது அதை சாம என்று காரணத்தை சூட்டுகின்றார். இதை போன்று விஷச்செடியில் இருந்து வெளிப்படும் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்மை என்றால் அதையும் சாம என்கிறார். விஷச்செடியும் இருக்கு, ரோஜாப்பூவும் இருக்கு, வேம்பும் இருக்கு. ஆக இதை ரிக்வேதம் என்றும் இதிலிருந்து வெளிப்படுவதை சாம வேதம் என்று காரணத்தை வைக்கின்றார். ஆனால் வேம்பின் கசப்பான உணர்வுகள் அது வேகமாக அது வெளிப்படும் போது ரோஜாப்பூ துவர்ப்பு அந்த தகட்டிலின் காரணமாக இதை கண்ட பின் அஞ்சி ஓடுகின்றது. இதன் அழுத்தத்தால் அது ஓடு பாதையில் ஒரு விஷச்செடியில் இருந்து வெளிப்படும் அந்த விஷ உணர்ச்சிகளை இதே சூரியன் காந்த சக்தியை கவர்ந்தால் விஷ உணர்ச்சிகளை தூண்டும் நிலை வருகின்றது. இந்த வேம்பின் உணர்வுகள் இந்த ரோஜாப்பின் மனத்தை தாக்கப்படும் போது இது ஓடி அந்த விஷச்செடியின் நிலைகள் மோதி மோதும் போது சுழல் காற்றாக மாறுகின்றது. அதே சமயம் அதன் சுழற்சியில் இந்த வேம்பான கசப்பின் சத்தை ஈர்க்கப்பட்டு மூன்றும் ஒன்றுடன் ஒன்றும் மோதி மூன்றும் ஒன்றாகின்றது. இப்ப நாம் ஒரு பாத்திரத்தில் பல பொருள்களை இணைக்கச் செய்து ஒரு நெருப்பை வைத்தோம் என்றால் அந்த நீருடன் கலந்த இப்பொருள்கள் அந்த நீரின் சூட்டால் இது அனைத்தும் ஒன்றாகி சுவை ஒன்றாக மாறும். ஆக அந்த உணர்வுடைய தன்மைகள் இதில் இனம் காணாத நிலைகள் மாறுகின்றது. இதை போன்றுதான் ஒவ்வொன்றிலும் உள்ள அணுக்களின் வெப்பம் ஒன்றோடு ஒன்று மோதி அதனுடைய வெப்பங்களை கூட்டப்படும் போது வேம்பின் சத்தம் பத்து சதவீதமும், அதாவது ரோஜாப்பின் சத்து மூன்று சதவீதமும், விஷச்செடியில் இருந்த ஒரு சத்து ஒரு சதவீதம், அதாவது பத்து அணுக்கள், இது மூன்று அணுக்கள், அந்த விஷச்செடியில் இருந்த ஒரு அணுக்கள், இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று மோதி அதனின் உணவின் சத்து ஒரு நிலை உருவாக்கப்படும் போது யஜூர் என்றும், இந்த வேப்ப மரத்தின் சத்தும் ரோஜாப்பூ சத்தும் மற்ற இந்த விஷச்செடியின் சத்தும் இதோடு இணைந்து ஒன்றாக இணைக்கப்படும் போது அதர்வன வேதம். ஆக தன் தன் செயல்களை இழக்கு இழந்து விடுகிறது என்று பொருள். ஆகையினால் இந்த மூன்றும் சேர்த்து ஒன்றாக இணைந்து யஜூர் என்றால் வித்து. இந்த எடை கூடும்போது அந்த காந்தத்தின் புலனறிவால் புவியின் ஈர்ப்புக்குள் சிக்குண்டு வருகின்றது. ஆனால் பூமியில் படர்ந்த பின் அதே சமயம் மின்னல் அலை இயக்கப்படும் போது, அதே சமயம் மழையும் மின்னலும் வரும்போது மழை நீரில் இது உருவான அந்த கரு மின்னல் தாக்கப்படும் போது இது மீண்டும் தன் உயிரை எழுப்பும் நிலை வருகின்றது. இந்த பத்து சதவீதம் வேம்பின் சத்தையும் மூன்று சதவீதம் ரோஜாப்பின் சத்தையும் ஒரு சதவிகிதம் இந்த விஷச்செடியின் சத்தையை கவர்ந்து அதன் ஈர்க்கும் தன்மை வரப்படும் போது என்று பார்க்கலாம். வேப்ப மரம் மஞ்சள் கலந்த பச்சை, ஆனால் இலையின் நிலைகளோ சிறிது ஒடுக்கம். ஆனால் அதே சமயத்தில் இது கருவேப்பிலையாக உருவாகின்றது. இப்போ வேப்பின் வேம்பின் சத்து தன் சக்தியை இழக்கின்றது, ரோஜாப்பு நறுமணம் இதனுடன் மறைகின்றது. ஆனால் விஷச்செடியின் தன்மை உறுத்தலாகின்றது. இது மூன்றும் சேர்த்து அந்த நிலையில் உருவாக்கப்படும் போது கருவேப்பிலையாக மாறுகின்றது. இப்போ நாம் கருவேப்பிலை சாப்பிடும் போது கசப்பின் தன்மை லேசாகவும் அதில் நறுமணம் கலந்ததாகவும் அதில் உணர்ச்சிகள் தூண்டும் விஷத்தின் தன்மை அமைகின்றது. இதுதான் ரிக்வேதம், சாமவேதம். இது ரெண்டும் மூன்றும் ஒன்றாக சேர்த்து இணைந்து தன் செயலை இழக்கும் நிலையில் அதர்வண என்றும் அதை மறைந்து தனக்குள் ஒரு புது வித்தாக உருவாகின்றது. இதைதான் யஜூர் என்றும் அதிலிருந்து அதனதன் சத்தை பூமியில் பதிந்து பூமியின் துணை கொண்டு அதனதன் அந்த பத்து சதவிகிதத்தை காற்றில் கலந்திருப்பதை இதே வித்து கவர்ந்து அதே மூன்று சதவிகிதத்தை அது கவர்ந்து அந்த ஒரு சதவீத சத்தை அது கவர்ந்து கருவேப்பிலையாக உருவாகின்றது. இந்த இயற்கை உங்களுக்கு ஒரு உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக தான் இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவது. இவ்வாறு உருவானதுதான் அன்று ரிக்வேதம், சாமவேதம். சாம என்றால் வாசனை, அதே சமயத்தில் அதர்வண, அதே சமயத்தில் யஜு, இது மூன்றும் சேர்த்து ஒரு வித்தாக உருவாகின்றது. இதுதான் இயல், இசை, நாடகம் என்பது. ஆக இந்த மரங்களில் உள்ள ஒவ்வொன்றும் இயல்பு. இவை ஒன்றும் இணைந்து அந்த உணர்வின் தன்மை இசையாக மாறுகின்றது. அந்த இசையின் ஒளி அலைகள் மாறும்போதுதான் அதன் ரூபங்கள் அமைகின்றதுதான் இயல், இசை, நாடகம். இப்போ ஒரு மனிதன் கோபமாக பேசுகிறான் என்றால் இயல், அதிலிருந்து வரக்கூடிய இந்த ஒளி அலைகள் சாமன். ஒரு மனிதன் இதை நுகர்ந்தான் என்றால் நாம் சார்ந்த குணங்கள் கொண்டதை இந்த கோபமான உணர்வை நாம் சுவாசிக்கும் போது அதர்வன நல்ல குணங்கள் அடங்குகின்றது, இந்த கோப உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. ஆனாலும் நம் நல்ல குணத்துடன் இணைக்கப்படும் போது யஜு, ஆக அந்த கோபமான மனிதனின் உணர்வுகள் நமக்குள் இயங்கி விடுகின்றது. இப்ப நான் கோபமாக பேசுகிறேன், அதை சாம நீங்கள் நுகர்ந்து அதை அறியப்படும் போது அதர்வன. ஆனால் அதே சமயத்தில் அந்த உணர்ச்சிகளை உங்களுக்கு தூண்டும் போது தையா தக்கா என்று நீங்கள் இரு நான் உன்னை பார்க்கிற என்ன செய்கிறேன் அந்த நாடகத்தை அந்த உணர்வின் தன்மை கோப வேஷமாக நீங்கள் ஆட நேர்கின்றது. தான் இயல் இசை நாடகம் என்பது. இது வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே எப்படி கருவேப்பிலை உருமாறியதோ இதை போல நாம் பல கோடி சரீரங்களை எவ்வாறு எடுத்தோம் என்று பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் கோள்கள் எப்படி உருவானது, நட்சத்திரங்கள் எப்படி உருவானது, சூரியன் உருவானது என்பதை சாஸ்திரங்களில் வேதங்களில் இது தெளிவாக்கப்பட்டுள்ளது. அதை இப்போது பார்ப்போம். எப்படி இந்த வேப்ப மரமும் மற்ற நிலைகளும் சுவைகள் மாறி அவனுடைய நிலையில் வரப்படும் போது இந்த கருவேப்பிலை பக்கம் மற்ற மரங்களின் சத்து விடுவதில்லை. அந்த மனத்தால் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. இப்ப முதல் உருவானாலும் மீண்டும் கருவேப்பிலையாக உருவாகிவிட்டால் இதனின் மனங்களை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றிக்கொண்டிருக்கும் போது அந்த கருவேப்பிலை பக்கம் அந்த தன் மனத்தை பாதுகாத்துக் கொள்ள மற்ற மரங்களின் அந்த மனங்களை தன் அருகில் விடுவதில்லை. ஆக இந்த தாய் மரத்திலிருந்து வெளிப்பட்டதை அதில் விளைந்த வித்து அதை நுகர்ந்து அதே கருவேப்பிள்ளையாக மாற்றுகின்றது. இது இயற்கை நீதி என்பதை எவ்வாறு உருவருகிறது என்பதையும் தெளிவாக்குகின்றார்கள். அதாவது அருண் ஞானிகள் தன் இன மக்களுக்கு அறிந்து இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தினை காவியமாக படைத்துள்ளார்கள். ராமாயணம், மகாபாரதம், கீதை, அது விநாயகர் தத்துவம், கந்தபுராணம் என்ற நிலையிலே பல வழிகளில் காவியமாக படைத்து இதை படித்து அதை கருத்தை நமக்குள் ஆழ பதித்து இந்த நினைவின் ஆற்றலை கொண்டு மனிதன் வாழ்க்கையில் வரும் இன்னல்களை நாம் எவ்வாறு எப்படி இதை மாற்ற வேண்டும் என்று காவியங்களை படைக்கின்றார்கள். ஆனால் அதன் வழிகளில் துவைதம், அத்வைதம், விசிஷ்ட அத்வைதம், துவைதம். அதாவது இன்று உருவங்களை அமைத்து அந்த உருவங்கள் இன்ன தெய்வம் என்று பெயரை வைத்து அது இந்த தெய்வம் இன்னது இன்னது நல்லது செய்தது என்று காரணப்பெயரை சூட்டுகின்றார்கள். அதை இப்ப முருகன் என்றால் அவன் பிரம்மாவை சிறப்பிடித்தார் என்று காரணப்பெயரை சூட்டுகின்றார். கார்த்திகேயா என்றும் காரணப்பெயரை சூட்டுகின்றார். முருகு என்று மாற்றியமைக்கும் பெயரும் வைக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆறாவது அறிவின் தன்மை பெற்றதை மனிதனின் உடலிலிருந்து வெளிப்படும் இந்த ஆறாவது அறிவுதான் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி என்று காரணப்பெயரை சூட்டுகின்றார். இந்த ஆறாவது அறிவு என்றால் எது என்ற நிலையும் தெளிவாக்கியுள்ளார்கள். இப்ப நாம் சாதாரணமாக நல்ல சுவை கொண்ட உணவாக உட்கொள்ளுகின்றோம். சுவைத்து ரசித்து உணவாக உட்கொண்டாலும் நாம் உடலுக்குள் சென்ற பின் நமது உடலோ நறுமணத்துக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக அந்த மாற்றி விடுகின்றது. நம் உடலிருந்து வரக்கூடிய மனமோ ஆறாவது அறிவாகின்றது. ஏனென்றால் இதை நாம் அறிந்து கொள்வதற்காக ச ர க ந ப வ குகா, அதாவது தீமைகளை சரளமடைய செய்யக்கூடிய சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா கடம்பா கார்த்திகேயா என்று இதை காரணப்பெயர்கள் வைத்து செயலாக்கங்களுக்கு ஒப்ப இந்த பெயர்களை அது வைக்கின்றார்கள். உதாரணமாக இப்ப மனித உடல் என்று வரக்கூடிய மனத்தை வைத்து நாம் கர்ணக்கிளையில் உள்ள அந்த விஷத்தன்மையை அறிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. ஒரு மிளகாயில் காரம் இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. ஒரு உப்பில் கைப்பு இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. அதே சமயத்தில் இந்த புளி கரைத்து விட்டால் விஷத்தை அடக்கிறது என்றும் தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. ஆகவே இதைத்தான் மனிதனாக இருக்கும் நாம் பலவற்றை நுகர்ந்தாலும் கந்தா கடம்பா கார்த்திகேயா ஆக எதனையும் நாம் அறிந்து அது உருவாக்க தெரிந்து கொண்டவன் என்ற நிலையை தெளிவாக்க காரணப்பெயர்களை வைத்து இந்த ஆறாவது அறிவுக்கு பெயர் வைக்கின்றார்கள். உதாரணமாக இன்று நாம் உணவாக உட்கொள்ளுகின்றோம். அதிலே கரணக்கிழங்கில் உள்ள வேக விஷத்தை வேக வைத்து அதை ஆவியாக மாற்றுகின்றோம் கார்த்திகேயா. அதை காரம், புளிப்பு, உப்பு இவைகள் மற்ற பொருள்களை இணைத்து சுவைமிக்க நிலையாக உருவாக்கி அது சுவையாக உணவாக உட்கொள்ளுகின்றோம். அந்த சுவை ஆனத்தில் நம் மனமோ மகிழ்கின்றது. இதைத்தான் மகிழ்வாகனா. இப்ப பல பொருள்களை உருமாற்றம் செய்வது முருகு. அது மாற்றி அமைத்து சுவையாக இருக்கும்போது முருகா அழகா என்று அழகுபடுத்தும் நிலைகள் பெற்றது இந்த ஆறாவது அறிவு என்று தெளிவாக்குகின்றார்கள் மகர்ஷிகள். இருந்தாலும் முருகனுக்கு முன் வாகனம் எது இருக்கின்றது? மயில். மயில் விஷமுள்ள உணவுகளை உணவாக உட்கொள்ளுகின்றது. அதே சமயம் தோகை விரித்து மகிழ்ச்சியாக நடனமாடுகின்றது. அதனால்தான் அதன் காலடியில் விஷத்தை போட்டு காட்டியுள்ளார்கள். இதுதான் மகிழ் வாகனா. முருகன் கோயிலை எங்கே பார்த்தாலும் மயிலும் அதன் காலடியில் பாம்பை போட்டு காட்டுகின்றார்கள். ஏனென்றால் இந்த மனிதனின் ஆறாவது அறிவு இந்த மனித உடலை மகிழச் செய்து பாதுகாத்துக் கொண்டிருக்கும் என்று பேருண்மையை உணர்த்துகின்றார்கள். அதே சமயம் விநாயகர் கோயிலுக்கு முன் அதான் எப்போ வந்துச்சுன்னா எல்லாம் கேட்குதான்னு பார்த்துக்கணும், சவுண்டு பார்க்கணும். ஆ மைக்க ஒன்று தள்ளி இங்க இங்க பின்னாடியா ஏ கொண்டு நல்லா தெளிவா தெரியுதா? சரி, இதே விநாயகர் கோயில் முன்னாடி வைத்தால் மூஷிக வாகனா எலி வைத்திருப்பார்கள். இதனுடைய காரணம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வது மிகவும் நலம். அதாவது நமது உயிர் இந்த பூமிக்குள் வந்து ஓர் கடலை செடியில் இந்த உயிரணு பட்டால் இந்த உயிரணு இயக்கத்தை ஈசன் என்றும், இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்று இந்த உயிரின் இயக்கத்திற்கு மூன்று விதமாக இயக்குகிறது என்று காரணப்பேரை வைக்கின்றார்கள். அதே சமயம் இந்த கடலை செடி மேற்பட்ட இந்த உயிரணு கடலை செடியில் வந்த சத்தை நுகர்ந்து ஓ என்று ஜீவணுவாக மாற்றுகின்றது. அந்த அணுவின் தன்மை உயிரோடு ஒன்றி அது உடலாகும் போது சிவம். ஆக கடலை செடியிலிருந்து வரக்கூடிய சத்து அது ஆவியாக மாறும்போது சக்தி. அதை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாகப்படுவதை இந்த உயிரணு நுகர்வதே இது வினை. அதான் சிவம் ஆவதற்கு முன் விநாயகன், சிவனுக்கு முந்தியவன் விநாயகன் என்றும், அந்த உணர்வின் சத்தை இந்த உயிருடன் ஒன்றி உடலாகப்படும் போது சிவனின் பிள்ளை விநாயகன் என்றும் காரணப்பேரை வைத்து தெளிவாக்குகின்றார்கள். ஆனால் இந்த கடலை செடியை நுகர்ந்த உயிரணுவோ ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. இந்த உயிர் எப்படி இயக்குகின்றதோ இதை உயிரணுவாக மாற்றி அதை இயக்க அணுவாக மாற்றுகின்றது. அது உடலுடன் ஒட்டிய பின் அது எந்த கடலை செடியை நுகர்ந்ததோ அதவே உணவாக உட்கொள்ள மூசிக வாகனா.
எதை சுவாசித்ததோ அந்த கடலை செடி வாசனையை நகர்ந்து நகர்ந்து சென்று அந்த உணர்வே வாகனமாக அமைந்து அதை உணவாக உட்கொள்ள நகர்ந்து செல்லுகின்றது அந்த புழு. தான் மூஷிக வாகனா என்று அதற்கு காரணத்தை வைக்கின்றார்கள் ஞானிகள். ஆனாலும் அது நகர்ந்து செல்லும் நிலையை நாம் உணர்த்துவதற்காக இவ்வாறு பெயரை வைக்கின்றார்கள். இன்னொன்று, சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம், இந்த காந்தம், இந்த விஷம், இது மூன்றும் சேர்த்து இந்த கடலை செடியின் சத்தை நுகர்ந்து கொண்டால் சீதா லட்சுமி இந்த சுவையை காந்தம் கவர்ந்து சீதா லட்சுமியாக தன் நிலைகளில் வளர்த்து அதை வளர செய்கின்றது. அதுதான் அதற்கு பேர் சீதா லட்சுமி என்று பெயரை வைக்கின்றார். ஆனால் இந்த உயிரணு நுகர்ந்து இந்த உடலுக்குள் அந்த சத்து உடலானாலும் அதில் எண்ணங்கள் தோன்றுகின்றது. கடலை செடியிலிருந்து வரக்கூடிய மனம், ஆனால் அதே உயிரணு நுகர்ந்து அது எண்ணங்களாக தொடரப்படும் போதுதான் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான் என்று காரணப்பேரை சுட்டி நாமெல்லாம் அதை அறிந்திடும் நிலைக்கு அறிந்திட்ட மகிழ்ச்சிகள் தான் ஒளியின் சரீரமாக பெற்று இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து அதனை பின்பற்றி இன்றும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்கள் மனிதனாக வாழும் காலத்தில் தன்னை அறிந்து தன் செயலாக்கத்தை உணர்ந்து அதன் வழிகளில் நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலையின் ஞானத்தை போதித்து இத்தகைய காவியங்களை படைத்தார் ராமாயணம் என்பது. இதை போன்று தன் எண்ணத்தால் உருவாகும் இந்த நிலைத்தான் அந்த ஞானிகள் இவ்வாறு உருவாக்கினார்கள். அதே சமயம் இந்த கண் இல்லாத போதும் இந்த எண்ணத்தால் அந்த உணர்ச்சிகளை தூண்டி எண்ணங்கள் வந்து நகர்ந்து சென்று தான் ஏ எதைக்காக தேடி நகர்ந்து செல்லும் போது தான் நகர்ந்து செல்லும் பாதையில் ஓர் விஷச்செடியை நுகர்ந்து விடுகின்றது. நாம் விஷச்செடியை நுகர்ந்தால் நமக்கு மயக்கமே வருகின்றது. இதை போல விஷச்செடியை நுகர்ந்த அந்த உயிரணு விஷ அணுவாக அதன் உடலிலே உருவாக்கி அந்த அணுக்கள் உருவெறும் போது அதன் உடலில் உள்ள கடலை செடியிலிருந்து உருவான அணுக்களை இது கொன்று விழுங்கத் தொடங்கி விடுகின்றது. இதைத்தான் அந்த மகிழ்ச்சிகள் இதை தெளிவாக்குகின்றார்கள். சைவம் அசைவம் ஆகின்றது என்று. அது அன்று தாவர இன சத்தை அதை நுகர்ந்து அது உயிரான உடலான பின் ஒரு விஷச்செடியை அது நுகர்ந்த பின் அதே உயிர் விஷ அணுவை உருவாக்கிய பின் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு அந்த சாந்தமான அந்த கடலை செடி உருவான அணுவை கொன்று புசிக்க அது வழிபடுகின்றது. அவ்வாறு புழுவின் உடலை உருவாக்கியதை இந்த விஷச்செடியில் உருவான அணுக்கள் அதை கொன்று சாப்பிட்ட பின் இந்த உடலை விட்டு அதை வளர்த்த இந்த உயிரான்மா மீண்டும் கடலை செடியில் பட்டு தன் உடலை வளர்க்க அது உணர்வு தோன்றுகின்றது. அவ்வாறு அது விளைந்தாலும் அதிலே விளைந்த விஷ அணு மீண்டும் புழு மேல் பட்டு அதை புழுவை உணவாக உட்கொள்ளும் நிலைகள் சைவம் அசைவம். ஆக தாவர இனங்கள் சைவமாக இருக்கின்றது. அதே போல அதன் வழியில் எடுத்துக்கொண்ட சைவ உடலாக மாறுகின்றது அசைவமாக. ஆனால் அதே சமயத்தில் இதில் உருவான விஷ அணுக்கள் இந்த அசைவ இயக்க சக்தியான அந்த உயிரணுக்களை கொன்று புசிக்கும் நிலை வருகின்றது. இதுதான் சைவம் அசைவம் என்று. இந்த உதாரணமாக எடுத்துக்கொண்டால் புலி புல்லை தின்னுகின்றதா? இல்லை. புலி அசைவத்தையே உணவாக உட்கொண்டது. இதைத்தான் பல கோடி உணர்வுகளை கொடூர நிலைகள் தாக்கி அது உணவாக உட்கொண்டு அந்த உணர்வின் தன்மைக்கொப்ப புலியாக மாறுகின்றது. அவ்வாறு மாறிய புலி இப்போ உதாரணமாக மானை கூர்ந்து கவனிக்கின்றது தன் இசைக்காக, தன் இரைக்காக. அவ்வாறு வேகமாக பார்த்த அதை தன் இரைக்கு உகந்ததென்று புலி அந்த மா மானின் சார்ந்த உணர்வை நுகர்ந்து மூசிகா வாகனா. அப்ப மானின் மனத்தை நுகர்ந்து அதே உணர்வு வாகனமாக அமைந்து புலி மானை இரையாக தேடி செல்லுகின்றது. நாம் மூசிகா வாகனா. அதே சமயம் மானோ புலியின் கொடூர செயலை உற்று பார்த்து அதை சுவாசித்து அதனிடமிருந்து தப்பிக்க மூசிக வாகனா. அப்ப அதனிடம் தப்பித்து அந்த வீரிய உணர்வுகளை நுகர்ந்த பின் ஓடுகின்றது. இப்ப மானும் ரிக்கேதான், புலியும் ரிக்கே. ஆக இதிலிருந்து வரக்கூடிய மனம் மிக கொடூரமானது. இதிலிருந்து வெளிப்படும் சாந்தமான உணர்வு. இருப்பினும் இந்த புலியின் உணர்வை மான் சுவாசித்த பின் அதர்வன அந்த மானின் சாந்தமான குணங்களை செயலிழந்து இதுடன் ரெண்டரை கலந்து விட்டால் யஜு. மீண்டும் புலியை மனதில் எண்ணி கொன்றுவிடும் என்ற எண்ணத்தை அதை நுகர்ந்து அதனிருந்து தப்பிக்க எண்ணி அந்த உணர்விலே புலியின் உணர்வுகள் மானின் உணர்வுக்குள் அதிகமான பின் மானின் அந்த உணர்வு உணர்வுகளை அனைத்தும் இது கொண்டு அது விழுங்கி விடுகின்றது. பின் இந்த மானின் நிலைகள் மறந்து புலியின் உணர்வை நுகர்ந்து இந்த மானின் உடலை விட்டு வெளிவந்த இந்த மானின் உயிரான்மா புலியின் நினை கொண்டு உடலுக்குள் வந்து அது புலியாக ரூபம் அடைகின்றது. நான் அதர்வண வேதத்தில் வேதங்களில் ரிக்வேதம், சாம வேதம், யஜுர்வேதம் என்ற நிலையை காட்டி அது வித்து மீண்டும் சாமம் இப்படி உருமாறியது என்ற நிலையை உணர்த்துவதற்காக இது வேதங்களில் இவ்வாறு தெளிவாக்கப்பட்டது. இன்று மனிதர்களாக இருக்கும் நாம் சாதாரணமாக ஒரு மனிதன் நோயால் கொடூர வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். மனிதன் இரக்கம், ஈகை, பண்பு என்ற நிலைகளில் அந்த மனிதனை உற்று பார்க்கும்போது அந்த மனிதன் உருவை நமது கருவெளியில் நம் உடலுக்குள் இருக்கும் எலும்புக்குள் ஊர் வினையாக பதிவாக்கி விடுகின்றது. ஊர் வினை என்றால் வித்து பதிவாக்கி விடுகின்றது. பின் கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அந்த மனித உடலிருந்து வரக்கூடிய வேதனையான உணர்வை நுகர்கின்றது. நம் உயிரிலே பட்ட பின் நம்மை அறியாமலேயே நமக்கும் கண்களில் கண்களில் அந்த அழுகை வந்து விடுகின்றது. உடலும் சோர்வடைந்து விடுகின்றது. அப்ப நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு இருப்பினும் வேதனைப்படும் மனிதன் உணர்வை நாம் நுகரப்படும் போது அதர்வன. ஆக அந்த வேதனைப்படும் உணர்வுகள் நாம் நல்ல உணர்வுடன் இணைந்த பின் அவர் எப்படி நோய்வாய்ப்பட்டாரோ அதே நோய்வாய்ப்படும் நிலைகளும் நல்லவர் கேட்டறியும் போது அது பதிவாகி விடுகின்றது. அவ்வாறு பதிவாகிவிட்டால் மீண்டும் அவர் வேதனை கொண்டவர் மாராசர் எனக்கு நல்ல நேரத்தில் உதவி செய்தார் என்று செய்த நன்றிக்கு எண்ணங்களை ஓங்கி வளர்க்கின்றார். நாமோ வேதனையிலிருந்து மீள வேண்டும் என்று உதவி செய்தோம். ஆனால் அந்த மனிதன் இந்த உடலை விட்டு உயிரான்மா சென்று விட்டால் எனக்கு நன்றி செய்தவனுக்கு என்ன உதவி செய்ய போறேன் எண்ணத்தை வலுவாக்கி விட்டால் அந்த உடலை விட்டு வெளிவந்த பின் இந்த உயிரான்மா மனிதன் உடலுக்குள் யார் உதவி செய்தாரோ அவர் உடலுக்குள் வந்து விடுகின்றது. அவர் எப்படி பே உடலின் நிலைகள் துடியா துடித்தாரோ அதே போல இந்த உடலுக்குள் வந்து பேயாக இந்த உணர்ச்சிகளை தூண்டி அதே விஷத்தின் தன்மை இந்த உடலிலே வளர்த்து நோயாக மாற்றி இந்த உடலையும் வீழ்த்தி. ஆனால் கடவுள் யார்? நான் எல்லா தெய்வங்களுக்கும் நல்லதை செய்து என்னை கடவுள் சோதிக்கிறார் என்று நாம் சொல்லுகின்றோம். இப்ப புலியோ தன் நிலை கொண்டு அது உணவுக்காக தேடியது, மானோ தன்னை தப்பிக்க அது எண்ணியது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை மானின் உணர்வுக்கும் கணங்களுக்கு அதிபதியானது. ஆகவே இந்த மானின் உணர்வுகள் புலியின் உணர்வாக மாறும்போது கணங்களுக்கு அதிபதி. இதே உணர்வு புலிக்குள் சென்ற பின் அதே உருவை உருவாக்குகின்றது. இதை போலதான் மனிதன் ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த உணர்வின் தன்மையை இந்த வேதனை நல்ல மனிதன் நுகரப்படும் போது இவன் உடலில் நல்ல உணர்வுகளை அழித்து விடுகின்றது அதர்வன. ஆகவே அந்த மனிதன் வேதனைப்படுவதை நாம் அடிக்கடி நுகரும் தன்மை வரும்போது இது அதிபதியாகி அதே நோயை உருவாக்கும் பருவம் வரும்போது அதற்கு முந்தைய நிலையில் நாம் உதவி செய்த அந்த மனிதன் நோயால் இறந்துவிட்டால் அந்த உயிரான்மா இங்கே வந்து அந்த உணர்வின் வேகத்தை ஊட்டி பேயாக்கி அது நோயாக்கி இந்த மனிதனை மடிய செய்யும். ஏனென்றால் பரிணாம வளர்ச்சி வளர்ந்த நாம் இதிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் காரணப்பேர்களை வைத்து தெளிவாக்க காட்டியுள்ளார்கள் மகரிஷியர்.